நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
யமானி அந்த மண்ணாலும் தண்ணீர கண் கண்ட தெய்வமே நீ மற்ற ஒரு தெய்வம் உண்டு. யமானி அந்த மண்ணாலும் தண்ணீர கண் கண்ட தெய்வமே நீ மற்ற ஒரு தெய்வம் உண்டு. அந்த மந்திர பேய்களும் தந்திர சூன்யமோ மற்றும் சடாதிபதியும் இன்று முதல் நான் வந்தேன். அந்த பண்டு பாவங்கள் இனிமேல் வர வினைகளையும் எந்தன் மேல் கணக்காக சிந்தையில் நினைக்காமல் அந்த யமனோ கமலருமானார். தண்டுலக மாலையடி மார்பிட தங்கனே தரணி புகை பெறும் உருவாழம் தங்க மலர் நாத சடை கங்கை உருவான கொடியங்கள் திங்கள் ஒளிவாராயோ. என்ன பூஜாடிய எங்க அங்காளம்மா மலையானூர் எல்லை விட்டு இந்த ராமாபுரம் எல்லையில எங்க அம்மா எப்படி வராங்கனாக்கா, எம்மா ஆதி ஜோதி வேத பார்வதா அங்காள தேவி அகில உலகம் போற்றும் நாரண்ணா மேல்மலையனூரா. அம்மா நீ ஆதி ஜோதி வேத பார்வதா அங்காள தேவி அகில உலகம் போற்றும் நாரண்ணா மேல்மலையனூரா. அம்மா சித்தாங்கு தரித்த தேவதா அங்காள தேவி சிவன போல ரூபம் மாறுவா மேல்மலையனூரில். அம்மா ஆதி ஜோதி வேத பார்வதா அங்காள தேவி அகில உலகம் போற்றும் நாரண்ணா மேல்மலையனூரா. ஓ அங்காளம்மா புங்கவன தமிழ் மலையனூர் சுடலைக்குள்ளா. ஓ அங்காளம்மா புங்கவன தமிழ் மலையனூர் சுடலைக்குள்ளா. ஆடாத அம்மன் ஆடுறா. ஏமா மதுமாருடைய அம்மா தாயே மருடைய அம்மா அம்மா மாதமாலையனூர தாயே மலையனூரா. அம்மா நல்ல சுடலையம்மா ஏமா அட்டகாசமா ஆடி வரணும். எப்படி பரப்பு எப்படி
நீ ஆடி வந்து பாக்க ஜனங்க அழகா அடி போட்டு ஆடாத.
கொஞ்ச நேரம் இரு பார்க்காத. ஆனந்தம் ஆடி வா. அம்மா மலையனூர் அங்காளம்மா, அம்மா மலையனூர் அங்காளம்மா, அவ மங்கையார வாராளம்மா. ஆடாத தம்மல்லா, அம்மா ஆடாத தம்மல்லா, அவ ஆடி வர மலையனூர். தாங்காது, புடி தாங்காது. ஆ ஆ சொல்லுப்பா. ராமாபுரம் எல்லைக்கு வந்துருக்கு. ஆமாங்க, மலையானூர்ல. ஏய் ஆடாத பேய்கள் ஆடுத மலையானூர் எல்லை ஆடுத. ஆ ஆ ஆமாங்க, அங்க வேப்பையில சாப்பிட்டாங்க.
தீராத நோயை தீரும். எதை சாப்பிட்டா?
வந்தா அங்க அம்மா வந்தாக்கா. ஏய் ஏய்
வேப்பிலையா?
எங்க பூஜையில் என்ன சொன்னாருனாக்கா, எங்க அம்மா பத்திரிக்கை சாப்பிட்டா தீராத நோயெல்லாம் தீருன்னு சொன்னாரு. ஆனா எங்க அம்மா எங்க சாப்பிட்டாங்க?
சாப்பிடலையா?
எங்கம்மா சாப்பிட்டா?
சாப்பிட்டியா புட்டுவாங்கன்னு பாக்குறீங்க. சரி ஆகட்டும்.
சாப்பிடுமா, உன் பத்திரிக்கை சாப்பிடு,
கட்டி போல
சாப்பிடு. அரா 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 இஞ்சி போல அம்மா வேப்பிலையா, அம்மா வேப்பிலையா, வித்தாடிய வித்தாடிய வாராளம்மா.
எங்க அம்மா இரு, ஆட்டோ கிட்ட வரப்போதா?
நாளைக்கு
வேணாம் பூஜாரியா, வேணாம் வேணாம் வேணாம். வம்பு வம்பு வந்து தேடி கறியா போடும். தட்டு கொடு, தட்டு கொடு, தட்டு தட்டு. அப்புறம் வம்பு நம்ம தேடி கறியா போடும்.
வளாசிக்கிறியேம்மா நீ வந்து.
தட்டு கொடு, தட்டு கொடு.
இன்னைக்கு ஆடி முடிச்சிடுறியா, உடம்ப கெடுத்துக்கிறியா, நாளைக்கு எப்படி ஆடுவ?
இரு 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 இரு.
ஒரு போயிது வேற ஆட முடியாது.
இரு, இரு. என்னப்பா கருப்பு ஏரியில வெட்டிப்பட்டியில ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
என்ன கேட்கணும்?
கையில வச்சுக்கிறேன்.
ஒரு எலுமிச்சை கொடு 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 கொடு. புடி புடி புடியம்மா.
இந்த எல்லாம் தொட்டு பிடிச்சிக்கம்மா.
யார் மணி வந்ததா? யாரு?
நான் தான் அங்காளேஸ்வரி.
நீ தான் அங்காளேஸ்வரி. ஏம்மா, இந்த முடி மேலே எத்தனை வருஷமா வரையம்மா? எத்தனை வருஷமாக வர? எத்தனை அலகு வாங்கியிருக்கிற?
3 நாளாக வாங்கியிருக்கேன்.
3 அலகு வாங்கியிருக்கிற. 3 அலகு இது மாதிரியே பம்பு உடுக்கு வச்சு வாங்கினேன், இல்லை தனிப்பட்ட முறையில் நீ கோயிலுக்கு இல்லை வாங்கினேன்?
ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் வைக்கல.
என்னய்யாம்மா? எதுவுமே வைக்கல. எது இந்த ஏழை மக்கள் இப்போ செஞ்சுருக்கிற உனக்கு திருப்தியாக இருக்குதா?
எனக்கு சந்தோஷம், எந்த ஒரு குறை கிடையாது, நல்லா இருக்கும்.
எந்த ஒரு குறையும் இல்லையே? இந்த மாளிகை நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
ம் ஆ ம்.
வச்சிருப்பியா? ஏதாவது உன் கடையை கொடு. உனக்கு கொடுக்கணுமா முன்னாடி அழகு, அவருக்கு கொடுக்கணுமா முனிநாதனுக்கா?
கேளு, யாருக்கு கொடுக்கணும் அழகு? நீ வாங்குறியா அவனுக்கு வாங்குறாரா?
ஃபஸ்ட்டு யாருக்கு?
அழகு நான் தாண்டா முன்னாடி வாங்குவேன்.
நீ தான் முன்னாடி வாங்குவ.
ம்
அவர் குடும்பத்தை காருக்கு போட்டவரா சார். அவருக்கு முதல்ல போட்டு ரெண்டாவது ஒன்றுட்டா.
ம். எனக்கு அப்புறம் தான் எங்கள் அண்ணன்.
ஆமாம்மா, இல்லைன்னு சொல்ல. அண்ணன் பெரியவரா தம்பிக்கு தங்காச்சி பெரியங்களா?
என் அண்ணன் பெரியவன்.
ஆ, நீ கும்பத்து மேலே அழகு வாங்க போகிற, அவர் கோயிலாண்ட இல்ல இடத்துல போட்டு வரேன்.
அழகுண்ணா. ம் ஆ ம்.
ஆ, கேட்ட கேள்வி நீ தான் வாங்கு.
நான் தாண்டா முதல்ல வாங்குவேன்.
அண்ணனுக்கு அங்கே போட்டுறேன் அவருடைய சன்னதியில்.
ம் ம்
நீ இங்கே இல்ல இடத்துல வந்து வாங்கிக்க, அவனுக்கு கலசம் கட்டிட்டுன்னு வரேன்.
ம். சரி பேரா.
ஆ, அதுதான் நான் சொல்கிறது. நீ செய்யணும், நான் நீ கேள்றது நான் சொல்லணும்.
ம். சரி பேரா.
ஆ, அதே மாதிரி இருக்கணும். குடும்பம் கொடு.
ம்.
அது சம்மதம். நாங்கள் ஒன்று என்ன சொல்ல போகிறாங்க? தட்டு பாக்கு வெத்தலாம் குத்துக்கிறேன்னா சொல்லிட்டாங்களா?
எல்லாம் சொல்ல.
சொல்லி கொடு.
எனக்கு சம்மதம்.
ஆ, ரைட்.